நான் உங்களை ரட்சிப்பேன் பயப்படாதீங்கள் உங்கள் கைகள் திடப்பட கடவுது உங்களை பார்த்தாண்டு சொல்றார் என் மகனே மகளே நான் உன்னை ரட்சிப்பேன் எதுக்காக இந்த ரட்சிப்பு பெருமனே பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது பாவத்திலிருந்து விடுதலை கிடைத்து விட்டது ஒரு சமாதானம் கிடைத்து விட்டது போதும் என்பதற்காகவா இல்லை நீ இருக்கும்படி ஆசீர்வாதத்தின் அந்த வேற ரட்சிப்பு தான் அப்ப நம்ம ரட்சிக்கப்படும் போது நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டு சமாதானம் பெற்றுக்கொள்வது மாத்திரம் அதன் பிறகு உண்மையான ஆசிர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் ஆரம்பிக்கிறாரு ஆசிர்வாதம் என்பது என்ன பணமும் செல்வமும் வசதியும் வாய்ப்பும் பெருகிட்டா ஆசீர்வாதம்னு நினைக்கிறோம் ஆனா எத்தனை பேர் நிம்மதியா இருக்காங்க சமாதானமா இருக்கிறாங்க பணம் இருக்க சமாதானம் இல்லை பதவி இருக்க சமாதானம் இல்லை பேர் புகழ் இருக்க சமாதானம் இல்லை மெய்யான ஆசிர்வாதம் என்பது சமாதானத்தோடு கூடிய செல்வங்கள் உயர்வுகள் பதவிகள் எல்லாமே சமாதானம் இல்லாமல் என்ன இருந்தாலும் மெய்யான ஆசிர்வாதம் அல்ல அப்ப நம்ம ரட்சிக்கப்படும் போது சமாதானம் உண்டாகிறது அதன் பிறகு கத்தர் ஆசிர்வதிக்கிறார் ஆசீர்வதிக்கிறார் வருமானம் ஆசிர்வதிக்கப்படும் வேலை ஆசிர்வதிக்கப்படும் நிலங்கள் ஆசிர்வதிக்கப்படும் உங்களுடைய பிள்ளைகள் ஆசிர்வதிக்கப்படும் நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நீங்க சொல்லணும் கத்திரங்கள் ஆசிர்வாதமாய் வைத்திருக்கிறார் என்று சொல்லும்படி கத்தரங்களை ரட்சிப்பு என்று சொல்லுகிறார் அப்ப நீங்க ரட்சிப்புனு அனுபவத்தை பார்த்தாதான் மெய்யான ஆசிர்வாதத்தை அனுபவிக்க முடியும் அதனாலதான் இந்த தேசத்துல ஜான்ஸ் என்ற வாலிபன் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் பாவத்தோட மன போராடி பாரத்தோடு ஜபித்தான் அந்த ஜபத்தின் விளைவு ரட்சிப்ப உண்டானது பெரிய ஆசிர்வாதமே தேசத்தில் உண்டானது உங்க குடும்பத்துல உங்க வாழ்க்கையிலேயும் ஒரு நிறைவான ஆசீர்வாதம் உண்டாக ரட்சிப்பின் சந்தோஷம் வேணும் வாழ்க்கையில வேணும் ஏசு கிறிஸ்து உலகத்தின் ரட்சகராய் அவதரித்தார் நம்மை ரட்சிப்பதற்காக சிலவைகளை தன்னையே பலியாய் கொடுத்தார் அவருடைய ரத்தத்தின் மூலமாய் பாவமனிப்பாகிய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும் அந்த ரட்சிப்பின் என் அனுபவத்துல வந்துட்டா உடைய வாழ்க்கையில எல்லா ஆசிர்வாதமும் பரிபூரணமாய் உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறார்